Hi hello friends, welcome to Dharun Sunthar kitchen. இன்றைக்கி வீடியோவில் நாம் பீட்ரூட் அல்வா எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதை புட்டிங் மாதிரியும் செய்யலாம், அது இல்லைனாலும் நம்ம அல்வா மாதிரி செய்யலாம். இப்போ அதுக்கு நான் 1/4 கிலோ பீட்ரூட்டை நல்லா தோல் சீவி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. இதோட 1 கப் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு மறுபடியும் 1 கப் தண்ணி சேர்த்து மறுபடியும் ஒரு வாட்டி அரைச்சிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாங்க. டோட்டலாக 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நாம் அரைச்ச பீட்ரூட்டை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள லிக்விட் எல்லாமே அப்படியே அந்த பவுலில் வந்துருங்க. இதே மாதிரி நாம் அரைச்சி வச்ச எல்லா பீட்ரூட்டையும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா நாம் அதுக்கு அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். எனக்கு வந்து இதே மாதிரி வடிகட்டி எடுக்கையில் டோட்டலாக 2.5 கப்பு வந்து பீட்ரூட் லிக்விடு கிடச்சிதுங்க. நிறைய பேருக்கு உடம்புல ரத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ரத்தம் இல்லாத போது ரத்த அணுக்கள் இருக்கு இல்லையா, அதிலோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ரத்த அணுக்கள் எண்ணிக்கை அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரும்போது நீங்கள் பீட்ரூட் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புல ரொம்பவே ரத்தம் ஊறுங்க. இதுதாங்க பீட்ரூட் ஜூஸு. இதோட லைட்டாக 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் ஆயிரும். இப்போ நாம் வடிகட்டினதில் மிச்சம் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணலாங்க. முகத்தில் தடவிக்கலாம், இல்லைன்னா காய வச்சு இதை வந்து செடிக்கெல்லாம் போட்டுக்கலாங்க. முகத்தில் உள்ள பருக்கெல்லாம் குறையிறதுக்கு இது ஒரு சூப்பரான மருந்தாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு லிக்விடு கிடச்சிருச்சு. டோட்டலாக 2.5 கப்பு வந்து பீட்ரூட் ஜூஸ் கிடச்சிருக்குங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நாம் பீட்ரூட் அல்வா செய்ய போகிறோங்க. இப்போ நாம் வடிகட்டி எடுத்து வச்சதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேங்க. இதில் தான் இன்றைக்கி நான் பீட்ரூட் அல்வா செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட நான்ஸ்டிக்கில் இருந்தால் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தவா மாதிரி இருக்கும்ல, அது கூட யூஸ் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிற கடாயில் தாங்க, இந்த கடாயில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இப்போ மட்டும் நாம் வடிகட்டி எடுத்து வச்சோம் இல்லையா, அதே ஜூஸை மறுபடியும் வடிகட்டி நம்ம எந்த கப்பில் அளவுகள் சேர்க்க போகிறோமோ அந்த கப்பில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த கப்பில் எனக்கு ஒரு 2.5 கப் ஜூஸ் கிடச்சிச்சு. நான் வந்து மறுபடியும் ரெண்டாவதாக வடிகட்டி தாங்க பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போது அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு 1/4 கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குற அளவுகள் கரெக்டாக இருக்கும். 2.5 கப்பு எனக்கு ஜூஸ் கிடச்சிது. 1.5 கப் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். ஸ்டவ்வில் வைக்காமல் கீழே வச்சே கரைச்சி விட்டுருங்க.
ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம நல்லா கரைச்சி விட்டுறலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் வச்சு கூட கரைச்சிக்கலாங்க. என்கிட்ட விஸ்க் இல்லாததால் நான் ஸ்பூன் வச்சே கரைச்சிக்கிறேன். இது இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு நாம் அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வைக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அந்த மாவு எல்லாம் கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதே மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. நம்ம எடுத்த உடனே ஃபுல் ஃப்ளேமில் வச்சா உடனே டக்குன்னு மாவு கெட்டியாயிரும், எதுவுமே வேகாதுங்க. நம்ம பீட்ரூட் ஜூஸ் வந்து வேகாமலே இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அது லைட்டாக சூடாகி மேலே ஆவி வர்ற ஸ்டேஜ் வந்ததும் நாம் தட்டி வச்ச ஏலக்காயை சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நமக்கு நல்லா சூடாயிருச்சுங்க. 10 நிமிஷம் கழித்து நல்லாவே அது வந்து கொதிக்க வர்ற ஸ்டேஜில் வந்ததும் நாம் ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கலாங்க. கொதிக்க ஆரம்பித்த ஸ்டேஜ் வரவும் கட்டி வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நாம் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஆவி வர்றது உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்டேஜில் நல்லா இது வந்து சூடாயிருச்சுன்னு அர்த்தம். லிக்யூடு சூடாயிருச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு கிளறும்போது நல்லாவே கட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி நாம் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாவே சீக்கிரம் கெட்டியாகி வந்துடும். கட்டிகள் விழாமல் அல்வா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதே மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போது இந்த அளவுக்கு கெட்டியானதும் இதில் நான் முந்திரி சேர்த்துக்கிறேங்க. முந்திரி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமே கெட்டியாகவும் அதில் நம்ம நெய் சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் ஒரு கைப்பிடி முந்திரி சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் ஃபுட் கலர் சேர்க்கவே இல்லை. நம்ம பீட்ரூட் கலர் மட்டும்தாங்க. ஃபுட் கலர் கொஞ்சம் கூட சேர்க்கலை. இது ஒரிஜினல் பீட்ரூட் கலர் மட்டும்தான். பாருங்கள், அதுவே எவ்வளோ சூப்பராக திக்காக இருக்குதுன்னு. இப்போ நமக்கு அல்வா சூப்பராக ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. கடாயில் ஒட்டாமல் நல்லா தள தளன்னு வரும். இந்த ஸ்டேஜில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வாடை பிடிக்காதவங்க நெய் சேர்த்துக்க வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம கிளறும்போது கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வரும். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நான் கிளறி விட ஆரம்பிச்சிட்டேன். இதை நீங்கள் அப்படியே சூடாக கூட பவுலில் ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா அல்வாங்க ரெடி ஆயிரும். நான் வந்து ஆனால் இன்றைக்கி ட்ரேயில் வந்து கொட்ட போகிறேன். என்கிட்ட ட்ரே இல்லைங்கிறதுனால ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃபஸ்ட்டே நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை கிளறிட்டு அப்படியே சூடாக கொட்டணும்.
இப்போ நமக்கு அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலரை பார்த்தாலே ஒரு அட்ராக்டிவாக இருக்குல்ல. இப்போ வாங்க ட்ரேயில் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டிஃபன் பாக்ஸில் நெய் தடவிக்கிறேங்க. நெய் ஃபுல்லாக தடவிட்டு இதில் நாம் சூடாக இருக்கிற அல்வாவை ஊற்றிடலாம். நீங்கள் அல்வா சுட சுட சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். இதில் நான் பாதாம் வந்து கொஞ்சமாக துருவி அடியில் சேர்த்துக்கிறேங்க. இதில் நாம் அல்வாவை ஊற்றி வச்சு கொஞ்சம் சூடு ஆறுனதும் அதுக்குள்ளே அப்படியே செட் ஆயிரும் பாருங்கள். அதுலேயுமே கொஞ்சமாக தூவி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம அல்வாவை மறுபடியும் 2 வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் வந்துருங்க. இதுக்கப்புறமா நம்ம ட்ரேயில் வந்து ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா கெட்டியாகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்ச பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு 2 மணி நேரம் வச்சிங்கன்னா வெளியிலேயே கெட்டியாயிரும். இல்லை நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட பாக்ஸு போட்டு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நல்லா கூலிங் ஆயிரும். அதோட சூடெல்லாம் ஆறி போயிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை அப்படியே மாற்றிக்கலாம். ஒரு தட்டில் மாற்றும் போது அப்படியே ஜெல்லி மாதிரி ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பீசஸ் போட்டு கட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேங்க. இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் பிளேட்டில் கொட்டிட்டேங்க. பாருங்கள், சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நல்லா ஆறுனதும் கத்தி வச்சு இதை வந்து பீசஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிருச்சு பீட்ரூட் அல்வா. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.